கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையின் மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் சூழ்நிலைகள் மாறப்போகிறது. உங்கள் நெருக்கடிகள் மாறப்போகிறது. உங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இந்த வேதவசனம் ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களோ அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதற்கு முன்பான வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அந்த பத்தொன்பதாவது வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலம் என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் என்னை காண்பீர்கள் என்று ஆண்டவர் தம்முடைய சீஷர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு சூழ்நிலைகள் அமைகிறது. ஆண்டவரே, நான் உம்மைத்தானே நம்பியிருக்கிறேன், நான் உம்மைத்தானே வணங்கி கொண்டிருக்கிறேன், நான் உம்மைத்தானே தேடுகிறேன், நான் உமக்காக காத்திருக்கிறேனே, என் வாழ்க்கையில விடியல் எப்போது வரும், என் வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் எப்போது மாறும், இந்த பிரச்சனை எப்பொழுது முடிவுக்கு வரும், இந்த நெருக்கடியான நிலைமையிலிருந்து, நெருக்கப்பட்ட நிலைமையிலிருந்து நான் எப்பொழுது விடுவிக்கப்பட போகிறேன், என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும் என்று அங்கலாய்த்து காத்து கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம். வேத வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. பிரசங்கியின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வானத்தின் கீழே பூமியின் மேலே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு. ஆங்கிலத்தில் இந்த வேத வசனத்தை இப்படி எழுதப்பட்டிருக்கு, there are times and there are seasons. ஒவ்வொரு காலகட்டம், ஒரு காரியம் நடப்பதற்கு ஒரு சீசன் இருக்குது. அந்த சீசன்ல ஒரு குறிப்பிட்ட காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இதுவரைக்கும் நீங்க துக்கப்பட்ட சீசனா இருக்கலாம், ஆனால் இனி வரப்போகிற நாட்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்க போகிற சீசனா இருக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்க அழுது புலம்பின நாட்களா இருக்கலாம், ஆனால் இனி வரப்போகிற நாட்கள் நீங்கள் சந்தோஷப்படுகிற நாட்களா இருக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் நெருக்கடியில சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நாட்களா இருந்திருக்கலாம், ஆனால் இனி நீங்கள் விடுதலையை அனுபவிக்கிற நாட்கள் வந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை அது. கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சொன்னால், கர்த்தர் தம்முடைய நாவை திறந்து ஒரு வார்த்தை அனுப்பினால் அந்த வார்த்தையின் வல்லமை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லும் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்ற அந்த வார்த்தையின் வல்லமை ஜனங்களுடைய வாழ்க்கையில பலித்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரியே, சகோதரன், நெருக்கடியான சூழ்நிலையின் மத்தியில போய் கொண்டிருக்கீங்களா? இது எப்பொழுது விடியும்? இந்த பிரச்சனைக்கு எப்பொழுது முடிவு வரும்? நெருக்கப்பட்ட நிலைமையில எல்லா இடத்திலும் டிராப் பண்ணிருக்கிற நிலைமையில நான் இருக்கிறேனே, சிக்கி கொண்டேனே, நானாய் தெரியாம வந்து சிக்கி கொண்டேனே, தெரிந்தே வந்து சிக்கி கொண்ட சிக்கிக்கொண்ட நிலைமையில அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரிய சகோதரனே, இந்த வார்த்தை நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிற காரியம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் சிலர் சிக்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில இருக்கலாம், டிராப் பண்ணிருக்கிற சூழ்நிலையில இருக்கலாம். ஐயோ தெரியாம வந்து சிக்கிக் கொண்டேனே, எப்பொழுதிலிருந்து நான் விடுதலையாக போறேன் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்புகிறார். உங்களை நோக்கி தான் கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்புகிறார். உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. நீங்கள் எதிர்பாராத ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்கப் போகிறார். மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் கற்பனை செய்யாத எதிர்பாராத ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு திறக்கப் போகிறார். உங்களுக்கென்று ஒரு புதிய வழி திறக்கப்பட போகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இந்த நெருக்கடியிலிருந்து நீங்கள் விலகுவதற்காக, இந்த நெருக்கடியிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவதற்காக, இந்த உங்களுடைய வாழ்க்கையில இப்படி குந்தி குந்தி நடக்கிற நிலைமையிலிருந்து, முன்னேற முடியாம சிக்கியிருக்கிற நிலைமையிலிருந்து, வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கிற நிலைமையிலிருந்து, இருப்பதா அல்லது போவதா என்ற நிலைமையிலிருந்து, அநேகருடைய வாழ்க்கையில இப்ப இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ஐயோ இதை சகிக்கவும் முடியல, இதுல இருந்து நான் வெளியேறவும் முடியல, என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே, ஆண்டவரே என் நிலைமை மாறாதா, மனுஷர்கள் என்னை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மாற மாட்டார்களா, என்னுடைய கணவன் மாற மாட்டாரா, என் மனைவி மாற மாட்டாங்களா, என்னுடைய சூழ்நிலைகள் மாறாதா, என் வேலை ஸ்தலத்துல சூழ்நிலை மாறாதா, நான் பிசினஸ் பண்ற இடத்துல சூழ்நிலை மாறாதா நீங்க காத்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளையே, உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. வாக்கு பண்ணினவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். இந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் அனுப்புகிற கர்த்தர் அந்த வார்த்தையின்படியே செய்ய வல்லவராயிருக்கிறார். கொஞ்ச காலம் அவரை காணாதவர் போல உங்க வாழ்க்கை இருந்திருக்கலாம். கொஞ்ச காலம் ஆண்டவரை நீங்க நம்பியும் ஆண்டவரை வணங்கியும் ஆண்டவரை தொழுது கொண்டும் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டும் இருந்த போதும் கூட ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு, இல்லாதது போல உங்க சூழ்நிலை இருக்கலாம். அநேகர் உங்களை பார்த்து கேட்டிருக்கலாம், நீங்க இயேசுவை தானே நம்புறீங்க, நீங்க கிறிஸ்தவங்க தானே, நீங்க கர்த்தரை தானே விசுவாசிக்கிறீங்க, ஆனாலும் உங்க வாழ்க்கை ஏன் இன்னும் மாறல, ஆனாலும் உங்க வாழ்க்கையில ஏன் இந்த சூழ்நிலை இன்னும் அப்படியே இருக்கு என்று உங்களை பார்த்து கேட்டிருக்கலாம். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே என்று நீங்க ஏங்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக அனுப்பி இருக்கிறார். உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றப் போகிறார். எந்த சூழ்நிலையில ஒரு தீர்வுக்காக காத்து கொண்டிருக்கீங்களோ, எந்த சூழ்நிலையில அப்பா இந்த காரியத்துல ஒரு தீர்வு எனக்கு வேணும் ஆண்டவரே, ஒரு தீர்வை எனக்கு கொடுங்க ஆண்டவரே என்று எதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்களோ அந்த அந்த தீர்வு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்க. ரீகாபாரா தூனெஹந்தரபியாந்தரபா ஷபதுரஹலரபியாங்கினபதரஹந்துனதரதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாக போகிறது. உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது. உங்க வாழ்க்கை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்க வாழ்க்கையில இந்த நெருக்கடிகள் எல்லாம் விலக போகிறது. ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு காரியம், கர்த்தரையும் அவர் வல்லமையையும் விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு ஒரு நேரத்தை குறித்திருக்கிறாரு. கர்த்தருடைய நேரத்தை விசுவாசிங்க, கர்த்தரை விசுவாசிங்க. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். அந்த வல்லமையை விசுவாசியுங்க. அவர் உங்களுக்காக அற்புதம் செய்வதற்கு ஒரு நேரத்தை, ஒரு காலத்தை, ஒரு சீசனை குறித்திருக்கிறார். அதை விசுவாசி. கர்த்தருடைய நேரத்துல எல்லாம் மாறும்.
வேத வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில், அட் the right time, ஏற்ற காலத்தில், குறித்த காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று. அப்படியானால் காத்திருங்கள், காத்திருங்கள். ஆனாலும் இவ்வளவு காலம் காத்து கொண்டிருந்தீங்களே, உங்களுடைய வாழ்க்கையில விடுதலையை காண்கிற வருஷங்கள் வந்தது. உங்கள் வாழ்க்கையில விடுதலை காண்கிற நாட்கள் வந்தது. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட போகிறார். இந்த வருஷம் உங்களுக்கு சாட்சியின் வருஷமாய் மாறப்போகிறது. இந்த வருஷம் கர்த்தருடைய நன்மைகளை, கிருபைகளை, கர்த்தருடைய அற்புதத்தை, கர்த்தருடைய வல்லமையை நீங்கள் பாடி சாட்சி சொல்லுகிற அளவுக்கு இந்த வருஷத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட போகிறார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. முடங்கி போயிருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம், முடங்கி போயிருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் மறுபடி துளிர்க்க போகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. மறுபடி துளிர்க்க போகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. மீண்டுமாய் சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பாராத ஒரு வழியை, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கு திறக்க போகிறார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையையும் கர்த்தர் இந்த வசனத்தின்படி ஆசீர்வதித்து உங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி, ஆண்டவரே துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற்றி உமக்கு சாட்சியாய் நிறுத்துவீராக. உமது நாம மகிமைப்படுவதாக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.